விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் எங்களது கேடெக் solar நிறுவனத்தின் சார்பான வணக்கங்கள். தமிழ்நாடு முழுக்க இபி வசதி கிடைக்கப்பெறாத விவசாய இடங்களுக்கான solar water pump installation உங்களுடைய borewell மற்றும் கிணத்துக்காக நம்ம பண்ணி கொடுக்குறோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா ராமநாதபுரம் பாண்டியூர் அப்படின்றதான இடத்துல ஒரு செங்கல் தயார் பண்ணுறதான ஒரு பெரிய கம்பெனிக்காக நம்ம பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த செங்கல் தயார் பண்ணுறதான இந்த கம்பெனியில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு முப்பதாயிரம் litre water tank over head டேங்கில் இது இந்த ரூஃபில் தான் வாட்டர் டேங்க் இருக்குது. இங்கே ஒரு முப்பதாயிரம் லிட்டரு கெப்பாசிட்டி இருக்கிற டேங்கு ஒரு நாலு முறை ஃபில் பண்ணுற பர்பஸில் இவங்களோட borewell இருந்து கமர்ஷியல் சப்ளையில் இந்த இடத்துல தண்ணி எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதனோட இபி பில்லாம் அதிகமாக இருக்கிற பர்பஸில் கமர்ஷியலில் solar water pump project இந்த ஏசியன் பிரிக்ஸ் அப்படின்றதான இந்த ராமநாதபுரத்தில் பாண்டியூர் அப்படின்றதான இடத்துல இந்த இன்ஸ்டாலேஷன் நம்ம பண்ணி கொடுத்துருக்குறோம். இதுதான் borewell பாயிண்ட்டு. இந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இருக்கிற மண் வளத்துக்கு தகுந்த மாதிரி இங்கே நிறைய செங்கல் ப்ரொடக்ஷன் இருக்கிற மாதிரியான நிறைய பிரிக்ஸு கம்பெனி வந்து இங்கே நிறையவே இருக்குது. பெரிய அளவில் தான பிரிக்ஸு ப்ரொடக்ஷன் அதிகமாக இருக்கக்கூடிய இந்த லொக்கேஷன் தான் இந்த ராமநாதபுரம். அதில் குறிப்பாக பார்த்திங்கன்னா இந்த பாண்டியூர் அப்படின்ற இடத்துல தான் நம்ம இந்த இன்ஸ்டாலேஷன் கொடுத்துருக்குறோம். அதாவது பாண்டியூர்லேருந்து உள்ளே பார்த்திங்கன்னா கங்கை கொண்டான் அப்படின்ற சைட்டோட லொக்கேஷன் தான் இது. இந்த செங்கல் ப்ரொடக்ஷன் யூனிட்டை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரியதான ரெண்டு செட் இருக்குது. ஒன்று பார்த்திங்கன்னா சைஸ் கட்டிங்க்கான செட்டு, இன்னொரு பெரிய செட்டு பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து செங்கல்லாம் சூடுபடுத்துறதுக்கான செட்டு. இது பார்த்திங்கன்னா கூலிங் சீட்டு தான். இந்த சீட்டுக்கு மேலே நம்ம டைரக்ஷன் கரெக்டாக இருக்குங்க, நார்த்து சவுத்து பேஸ் பண்ணி இந்த செட்டோட அமைப்பு. இந்த ரூஃப்லேயே நம்ம solar panel மவுண்ட் பண்ணியிருக்கிறோம். இந்த இடத்துல ஒரு மூணு ஹெச்பிக்கான solar water pump installation பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த இடத்துக்கான borewell பாயிண்ட் பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூறு அடி ஆழம் இருக்குது. நம்ம ஒரு நூற்றி எழுபது அடி பம்ப் லோரிங் பண்ணுறதான ஒரு மூணு ஹெச்பி செட்டப் தான் இந்த இடத்துல பண்ணி கொடுத்துருக்குறோம். மூணு ஹெச்பிக்கான solar water pump இன்ஸ்டாலேஷனுக்காக mono crystal panel four hundred வாட்ஸில் எட்டு பேனல் இந்த இடத்துல நம்ம பயன்படுத்தியிருக்கிறோம். பொதுவாக விவசாய இடத்துல solar water pump இன்ஸ்டாலேஷன்னாலும் சரி, இது போன்றதான கமர்ஷியல் பிளேஸில், அதாவது ஒரு ஸ்கூல் காலேஜாக இருக்கலாம், ஒரு ரெசிடென்சியாக இருக்கலாம், கண்டினியூவாக நம்ம போர்லேருந்து தண்ணி எடுத்துக்கிட்டே இருக்கிறதான ஒரு கமர்ஷியல் யூனிட் எதுவானா இருக்கலாம். இப்படிப்பட்ட இடங்கள்லையும் சரி நம்ம இந்த லைட்னிங் அரஸ்டர் போஸ்ட்டு, அதுக்கான கிரவுண்ட் காப்பர் எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே இந்த இடத்துல ப்ராப்பராக பண்ணியிருக்கிறோம். ஆல்ரெடி பார்த்திங்கன்னா இந்த சைட்டில் ஒரு மூணு ஹெச்பிக்கான த்ரீ பேஸ் மோட்ரு, அதுக்கான பைப்பு கயிறு கேபிள் எல்லாமே ஆல்ரெடி சைட்டில் இருந்துச்சு. ஸோ நம்ம இந்த இடத்துல மோட்ரு மட்டும் சேஞ்ச் பண்ணிக்கிட்டோம்.
பைப்பை பொறுத்தளவில் கஸ்டமர் சேஞ்ச் பண்ணிருங்கன்னே சொல்லிட்டாங்க. அதனால் இந்த இடத்துக்கான நியூவாக இன்ஸ்டால் பண்ணுறதுக்கான காலம் பைப்பு எல்லாமே எடுத்துக்கிட்டோம். ஸோ ஒரு ஒன் செவன்ட்டி ஃபீட்டில் இருந்துட்டு ஒன்றரை இன்ச்சு டெலிவரி அப்படின்ற மாதிரி ஒரு மூணு ஹெச்பிக்கான solar water pump installation இந்த இடத்துல கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்குறோம். இது போலவே நிறைய கமர்ஷியல் பிளேஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய இடங்களில் வாட்ரு சேல்ஸ் பண்ணுற இடமா இருக்கலாம், இல்லை ஒரு தண்ணி வந்து ஒரு கண்டினியூவாக எடுத்துக்கிட்டே இருக்க வேண்டியிருக்கு. அந்த மாதிரியான தேவை இருக்கிற இடத்துல, அதாவது காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் கண்டிப்பாக மோட்ரு ரன்னிங்லேயே இருக்கும் அப்படின்ற மாதிரி அந்த தண்ணி தேவை இருக்கிற நிறையா கமர்ஷியல் பர்பஸில் இந்த மாதிரியான solar water pump இன்ஸ்டாலேஷன் ஆனது உங்கள் இடத்துல மிகப்பெரிய சேமிப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இது ராமநாதபுரம் மாவட்டம் செங்கச்சூளையோட தண்ணீர் தேவை பர்பஸில் இந்த ப்ராஜெக்டை இந்த இடத்துல சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த செங்கச்சூளையோட இந்த ரூப்டாப் ஆஃபீஸ் ஓவர்ஹெட் டேங்குக்கு தண்ணீர் கொடுக்குற வகையில் இந்த ப்ராஜெக்டை ஒரு முழுமையானதாக பண்ணி கொடுத்துருக்குறோம். இது போலவே தமிழ்நாடு முழுவதும் உங்களோட கமர்ஷியல் பிளேஸாக இருக்கலாம், விவசாய இடமா இருக்கலாம், borewell மற்றும் கிணத்துக்கான solar water pump இன்ஸ்டாலேஷன் நீடித்த உழைப்பும் அதிக உத்தரவாதம் கொண்டதாகவும் அமைச்சு கொடுக்குறோம். இதுபோல் உங்களோட விவசாய இடத்துலையோ கமர்ஷியல் பிளேஸ்லேயோ ப்ராஜெக்ட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.